உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இரண்டாம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று ஏகாதசி திதி, கார்த்திகை நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம், ஏகாதசி விரதம் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் வெற்றி, ரிஷபம் பகை, மிதுனம் ஈகை, கடகம் சிரத்தை, சிம்மம் கவனம், கன்னி தெளிவு, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் அமைதி, தனுசு அன்பு, மகரம் மறதி, கும்பம் பொறுமை, மீனம் நன்மை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, கண் திருஷ்டி தோஷம் விலக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு நிறைய வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு வழிமுறைகள் சொன்னாலும் இதற்கு போதாது. ஏனென்றால் கண் திருஷ்டி தோஷம் அவ்வளவு இருக்குது. கண் திருஷ்டி தோஷம் என்றோன்னு நீங்கள் ஏதோ செய்வினை சூனியம் என்று பிளாக் மேஜிக் என்று பெரிய விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடாது. மற்றவர்கள் எங்களை பார்த்து பொறாமைப்பட்டால் எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் உருவாகும். மற்றவர்கள் எங்களுடன் போட்டி போட்டால் எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் உருவாகும். மற்றவர்கள் எங்களை பார்த்து எரிச்சல் பட்டால் எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் உருவாகும்.
நாங்கள் நன்றாக இருப்பது மற்றவர்கள் கவலையாக இருந்தால், நாங்கள் நல்லா இருக்கிறது மற்றவர்களுக்கு பிடிக்கலண்டா கவலைப்பட்டால் கண் திருஷ்டி தோஷம் உருவாகும். நாங்கள் நல்லா இருக்கிறத நினைத்து மற்றவர்கள் சந்தோஷப்பட்டால் எங்களுக்கு நல்லது. ஆனால் நாங்கள் நல்லா இருக்கிறது மற்றவர்களுக்கு எரிச்சலாக இருந்தால், பொறாமையாக இருந்தால், அவர்கள் கவலை அடைந்தால் எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் உண்டு. மற்றவர்கள் எங்களை எப்பொழுது பார்த்தாலும் திட்டிக் கொண்டே இருந்தால், பக்கத்து வீட்டுக்காரன் சில நேரம் என்னடா இவன் கார் வச்சிருக்கிறான், இவன் வசதியாக இருக்கிறான், இவன்ட புள்ள நல்லா படிக்குது, இவன் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கிறான், எங்கட வீட்டில் ஒவ்வொரு நாளும் சண்டை வருது, இவன் சண்டையே பிடிக்கிறது இல்லையே, மனைவியோட மகிழ்ச்சியாக வாழ்கின்றான், பெண்டாட்டியை கூட்டுக்கொண்டு வெளியில் போகிறான், பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கிறான், எங்கட குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வருதே, இவன் சந்தோஷமாக இருக்கிறானே, எந்த பிள்ளைக்கு எத்தனையோ டியூஷன் அனுப்பியும் படிப்பு ஏறல, இவன்ட பிள்ளை முதலாம் பிள்ளையாக வருதே, இவன் எப்படி, இவனுக்கு எங்கேருந்து காசு வருது, இப்படியெல்லாம் செலவழிக்கிறான், இவன் கார் வச்சிருக்கிறான், என்னென்று கார் வச்சிருக்கிறான், என்ன தொழில் செய்கிறான், என்னென்று இவனுக்கு வருமானம் வருது, இந்த மாதிரி நண்பர்களாக இருந்தாலும் சரி, பகைவர்களாக இருந்தாலும் சரி, அயலவர்களாக இருந்தாலும் சரி, முக்கியமாக இப்படியெல்லாம் நினைக்கிறது உறவினர்கள். உறவினர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் ஏற்படும். அதைத்தான் அந்த காலத்தில் சொல்கிறது, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. கல்லால் ஒருத்தன் எறிஞ்சால் கூட ஒரு காயம் பெறும் மாறிடும், கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அயலவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவையெல்லாம் எங்களோட போட்டி போடுற ஆக்கள். போட்டி, பொறாமை, எரிச்சல் இருந்தால் கண் திருஷ்டி தோஷம் வரும். எங்களுடைய கஷ்டம் மற்றவர்களுக்கு தெரியாது. நாங்கள் நல்லா இருக்கிறது மட்டும்தான் வெளியில் தெரியுமே போல, நாங்கள் நல்லா இருப்பதற்காக எவ்வளவு சிரமப்படுகின்றோம், எவ்வளவு கஷ்டப்படுகின்றோம், எவ்வளவு விட்டு கொடுத்து, குடும்பம் ஒற்றுமையாக இருக்குதுன்னா அதுக்கு நாங்கள் விட்டு கொடுத்து நடக்கிறதுனால ஒற்றுமையாக இருக்குது. ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்வதால் ஒற்றுமையாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடக்கிறதுனால ஒற்றுமையாக இருக்குது. நீயும் அது மாதிரி இரு, நீயும் ஒற்றுமையாக இருக்கலாம். எங்களை பார்த்து பொறாமைப்பட்டு என்ன செய்கிறது? அதே மாதிரி கஷ்டப்படுறோம், ராவு பகலாக கஷ்டப்பட்டு நாங்கள் முயற்சி செய்து சம்பாதித்து வீடு வாங்கியிருக்கிறோம், கார் வாங்கியிருக்கிறோம். நீ கஷ்டப்படுற இல்லை, எழும்புறதுக்கு ஒம்பது மணி ஆகுது, வீட்டில் தூங்கி கொண்டே இருக்கிற, பாதி நாள் சண்டேலேயே போகுது, மனைவியை மதிக்கிறது இல்லை, மனைவிக்கு விட்டு கொடுக்கறது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ள இல்லை, அதனால் உன்னுடைய குடும்பத்தில் சண்டை வருது. நாங்கள் விட்டு கொடுத்து நடக்கிறோம், சண்டை இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், வீடு வாகனம் வாங்கினோம். நீ சோம்பேறியாக படுத்து தூங்கியிருக்க, வீடு வாகனம் இல்லை. எங்களை பார்த்து போட்டி போட்டு என்ன செய்ய, எங்களை பார்த்து பொறாமைப்பட்டு என்ன செய்வது? இதுதான் இந்த கண் திருஷ்டி தோஷம். ரைட்.
குடும்பத்தில் இந்த கண் திருஷ்டி தோஷம் இருந்தால் நாங்கள் எவ்வளவுதான் விட்டு கொடுத்து நடந்தாலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆரோக்கியத்தில் பாதிப்பு. ஆரோக்கியத்துக்கு ஒன்றும் செய்யலை. நாங்கள் உடல் பயிற்சி செய்கிறோம், மூச்சு பயிற்சி செய்கிறோம், தியானம் யோகாசனம் எல்லாம் செஞ்சாலும் ஆரோக்கியத்தில் கண் திருஷ்டி தோஷம் எங்களுக்கு இருந்தால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவியிடையே நாங்கள் விட்டு கொடுத்து நடந்தாலும் ஒற்றுமை இல்லாமல் போகும். பிள்ளைகளுக்கு கல்வியில் தடைகள் ஏற்படும். வீட்டில் அடிக்கடி காரணம் இல்லாமல் சண்டை. நாங்கள் எவ்வளவோ நல்லா இருந்தாலும் காரணமே இல்லாமல் சண்டை ஏற்படும். அமைதி இல்லாமல் போகும், நிம்மதி இல்லாமல் போகும், திருப்தி இல்லாமல் போகும். காரியத்தில் தடைகள் ஏற்படும். வீட்டுக்கு வரவே பிடிக்கல. நல்ல சந்தோஷமாக இருந்த குடும்பம் திடீரென்று சண்டை வந்துட்டு, அமைதியாக இருந்த குடும்பம் திடீரென்று நிம்மதி இல்லாமல் வந்து, இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, அயலவர்கள் மூலமாக எங்களுக்கு ஏற்பட்ட கண் திருஷ்டி தோஷம்தான் இதற்கு எல்லாம் காரணம். சரி, அடிக்கடி பொருட்கள் காணாமல் போவது, அதுவும் கண் திருஷ்டி. கண் திருஷ்டி தோஷம் இருந்தால் அடிக்கடி பொருட்கள் காணாமல் போய்விடும். வெச்ச இடத்துல வெச்ச சாமான் இல்லை. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினா சாமான்களை தேடுறதே பெரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் சரி. இப்போ நீங்கள் இந்த கண் திருஷ்டி தோஷத்துக்கு என்ன செய்யலாம், இதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரி, வரவேற்படையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்து வையுங்க. எங்கே வைக்கிறீங்க? வரவேற்பு அறை அல்லது ஹாலில் எல்லாருக்கும் தெரியும்படியான ஒரு இடத்துல ஒரு கண்ணாடி கிளாஸ், கண்ணாடி டம்ளரில் நிறைய தண்ணீரை விட்டு வச்சுக்கொள்ளுங்க. அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சம் வெட்டி வேர், வெட்டி வேர்ண்டா கடையில் போய் பூஜை சாமான் விற்கிற கடையில் வெட்டி வேர் கேட்டால் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா நியாயமான வெட்டி வேர் கிடைக்கும். வெட்டி வேரை வாங்கி வெட்டி போடுங்க. வெட்டி வேரெல்லாம் அரி அரிதான பொருள் அல்ல. பூஜை சாமான், கோயில் சாமான் விற்கிற கடையில் கேட்டால் தருவாங்க வெட்டி வேர். அதை வெட்டி போடுங்க. ஒரு நல்ல தேசிக்காய், எலும்பிச்சம்பழம், தேசிக்காய் என்றால் எலும்பிச்சம்பழம், நல்ல ஒரு எலும்பிச்சம்பழத்தை வாங்கி அதில் கருப்பு இருக்கக்கூடாது, புள்ளி இருக்கக்கூடாது, நல்ல பழமாக இருக்கணும், பழுத்ததாக இருக்கணும். எலும்பிச்சம்பழத்தை வாங்கி அந்த டம்ளருக்குள்ளே, அந்த கண்ணாடி தண்ணிக்குள்ளே போடுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு வையுங்க. இவ்வளவுதான் சாமான். மூன்று பொருட்கள். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்து வையுங்கோ. அதுக்குள்ளே ஒரு தேசிக்காய், நல்ல பழுது இல்லாமல் கரும்புள்ளி இல்லாத நல்ல தேசிக்காய் ஒன்று போடுங்கோ. வெட்டி வேர் கொஞ்சம் வாங்கி வெட்டி அதுக்குள்ளே போடுங்கோ. கொஞ்சம் பச்சை கட், நான் சொல்லியிருக்கேன், பச்சை கற்பூரத்துக்கு அற்புதமான ஆற்றல் உண்டு.
வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடியது வெட்டி வேர். வெட்டி வேர் வச்சிருக்கிறவனுக்கு எப்பவும் வெற்றி என்று சொல்வார்கள். அந்த வெட்டி வேர் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. கண்ணூறு கந்திருஷ்டியில இருந்து எங்களை காக்கக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அப்போ அது ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டுக்கொள்ளுங்க. மூன்று நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணியை மாற்றுங்கோ. இந்த தேசிக்காய் எலும்பிச்சம்பழத்தை எடுத்துட்டு வேறு எலும்பிச்சம்பழம் போடலாம், அல்லது அதையே பழுதாக போகாமல் வச்சா வச்சிடும். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் போட்ட எலும்பிச்சம்பழம் அழுகி விட்டால், பழுதடைந்து விட்டால், இன்றைக்கு போட்டோம் அடுத்த நாளே பழுதடைஞ்சிச்சுன்னா கூடாதுன்னு அர்த்தம். அதனால் பழுதடைஞ்சால் உடனே மாற்றணும். இதை வாசலை வச்சுட்டு மூன்று நாளைக்கு ஒருக்கா தண்ணி மாற்றுங்கோ. கண் திருஷ்டி தோஷம் உங்களுடைய வீட்டில் இருந்து போய்விடும். Shakthi TV ஃபேஸ்புக்கூடாக கேட்கப்பட்ட கேள்வி. மல்லிகா பரமேஸ்வரி மல்லிகா பரமேஸ்வரி கேட்டிருக்கிறா, நான் விசாக நட்சத்திரம் ஐயா, எப்போது மகனுக்கு திருமணம் நடக்கும்? மல்லிகா பரமேஸ்வரி, என்னுடைய மகன் விசாக நட்சத்திரம் எப்போ திருமணம் நடக்கும்? நீங்கள் நட்சத்திரத்தை சொன்னீங்கள், ராசியை சொல்லல. விசாக நட்சத்திரத்துக்கு துலா ராசியும் இருக்குது, விருச்சிக ராசியும் இருக்குது. நீங்கள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியாக இருந்தால் இப்போதே திருமணம் நடக்கக்கூடிய பலன் உங்களுக்கு வந்துவிட்டது. நீங்கள் விசாக நட்சத்திரம் துலா ராசியாக இருந்தால் இந்த வருடம் திருமணம் அல்ல, அடுத்த வருஷம் மட்டும் நீங்கள் காத்திருக்கணும். அதே விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி, நீங்கள் சொல்லேக்குள்ள ஃபேஸ்புக் ஊடாக என்னட்ட கேள்வி கேட்கக்குள்ள உங்களுடைய நட்சத்திரம் வந்து சில நட்சத்திரங்கள் ரெண்டு ராசி சேர்ந்திருக்கும். இப்போ நீங்கள் இந்த அம்மா விசாக நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறார். விசாக நட்சத்திரம் துலா ராசியா விருச்சிக ராசியான்னு தெரியாமல் என்னால் சரியான பலன் சொல்ல முடியாது. ஆனாலும் அந்த அம்மா விவரம் இல்லாமல் கேட்டுட்டா பரவாயில்லை. நீங்கள் துலா ராசியாக இருந்தால், விசாக நட்சத்திரம் துலா ராசியாக இருந்தால் உங்களுக்கு அட்டமத்தில் குரு நடக்குது. இப்போ குரு பலன் இல்லை, திருமண வாய்ப்பு இல்லை. நீங்கள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி ஐயா, நான் விருச்சிக ராசியாக இருந்தால் இப்போ ஏழாவது வீட்டில் குரு இருக்கிறார், திருமணம் நடக்கும். என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.